குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் தொடங்கியுள்ள பழக்கண்காட்சியில் இடம்பெற்றுள்ள பல்வேறு கனிச்சிற்பங்கள் சுற்றுலா பயணிகளின் கவனத்தை ஈர்த்துள்ளன. நீலகிரி மாவட்ட கோடை விழாவின் ஒரு பகுதியாக குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் 65வது பழக்கண்காட்சி இன்று தொடங்கியது. 1500 கிலோ எலுமிச்சை பழங்களை கொண்டு பிரம்மாண்ட எலுமிச்சை பழம் ஒன்று வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் ஆரஞ்சு பழங்களால் ஆன பழச்சாறு கோப்பை, பேரிச்சம் மற்றும் செர்ரி பழங்களால் ஆன மணல் வீடு, விசில், கடற்கரை கூடை, கண்ணாடி, நீர் சறுக்கு மட்டை, தொப்பி போன்றவை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதேபோல் ஆரஞ்சு மற்றும் திராட்சை பழங்களால் செய்யப்பட்ட சுவையப்பம், மகிழுந்து உள்ளிட்ட கனிச்சிற்பங்களும் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளதால் எதை பார்ப்பது என்ற குழப்பத்துக்கு சுற்றுலா பயணிகள் தள்ளப்பட்டுள்ளனர்.
எல்லாமே ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. ஒரு தென்னை மரம் மாதிரியே இருந்துச்சு. நாங்கள் அது ரியல் தென்னை மரம்னு நினச்சிட்டு கொஞ்ச நேரம் பக்கத்தில் போய் பார்த்தோம். ஆனால் அது ஃபுல்லாமே லைன் டேட்ஸ்லேயே வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இன்னொன்று சாத்துக்குடி வச்சு கார்ட்டூன்ஸ் பண்ணியிருக்காங்க. குழந்தைங்களுக்கு அதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் கப்பு, ரியல் கப் மாதிரியே ஆரஞ்சு, ஃபுல் அண்ட் ஃபுல் ஆரஞ்சில் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கிளாஸஸ் என்னென்னமோ பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லாமே ஃப்ரூட்ஸ்லாம் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு இன்றைக்கி வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு.
மேலும் பல்வேறு மாவட்டங்களில் தோட்டக்கலைத்துறை சார்பில் அரங்குகள் அமைக்கப்பட்டு அங்கு கரடி, மயில், ஆடு, வண்ணத்துப்பூச்சி, மீன், வாத்து போன்ற உயிரினங்களின் உருவங்களும் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் பல்வேறு அரங்குகளில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள பழ வகைகளை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்து வருகின்றனர். இன்று தொடங்கியுள்ள இந்த கண்காட்சி வருகிற 26ஆம் தேதி வரை 4 நாட்கள் நடைபெறவுள்ளது.